'FIRE' மூவி இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ப்ரீமியம் ஷோ விமென்ஸ்க்காக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து இது எல்லாருமே விமென்ஸ்னு இல்லை, ஒரு பெண் குழந்தை பெற்ற ஒரு பேரண்ட்ஸு, ஒரு ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். இது வந்து ஒரு நல்ல ஒரு சமூக விழிப்புணர்ச்சி படம்னு சொல்லலாம். ஆக்சுவலி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூல், முன்னாடிலாம் கிடையாது. ஸ்கூலில் வந்து இந்த குட் டச் பேட் டச்னு இந்த குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுற விஷயம் இப்போ எல்லாருக்குமே, இப்போ எல்லா ஸ்கூல்லையும் அதை கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி வந்து கொஞ்சம் அடல்ட் குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து ட்ரைன் பண்ணுறதுக்காக வந்து இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு பெண் குழந்தைகளும், ஒவ்வொரு பெண்ணும் ஒரு அடல்ட் ஸ்டேஜில் எப்படிலாம் அவங்க வந்து மிஸ்யூஸ் ஆகிறாங்க, அதனால என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்க, அந்த பிரச்சனைகளை இன்னும் இன்னும் நிறைய பெண்கள் வந்து அவங்களுக்கு நடக்கிற அந்த பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியாமல் அவங்க நிறைய பேர் சூசைட் அட்டம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த படத்தை பார்த்தா கொஞ்சம் ஒரு நல்ல விழிப்புணர்வு கிடைக்கும். ரொம்ப நல்ல படம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த என்டையர் டீம் வந்து ரொம்ப டெடிகேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜேஎஸ்கே சார் ரொம்ப சூப்பர் மூவி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து எல்லாரோட பெண்களோட ஓட்டு அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும்.